Hello friends, welcome to Chutti Family. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கேம்பிங் வீடியோ தான். எப்பயுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட தான் வந்து கேம்ப் பண்ணியிருக்கோம். இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து தனியாக வந்து கேம்ப் பண்ண போகிறோம். ஸோ எங்களோட டேவும் கேம்பிங்கில் வந்து நாங்கள் என்னென்ன ஃபன்லாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் நாங்கள் வந்து ஷேர் பண்ணுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதான் பிரம்மர்டன்பா.
இதான் பிரம்மட்டனா?
ஆமாம், நம்ம சியாட்டல்லேருந்து லாஸ்ட் டைம் வந்து ஒரு ஐலாண்ட் போனோமே. என்ன ஐலாண்ட் போனோம்?
Rain bridge.
ஆ
Bain bridge island போனோமா? ஸோ அதே மாதிரி வந்து இங்கே ஃபெரிஸ் வந்து பிரமர்டன் வரும். ஓகே, இங்கே தான் எங்கேயாச்சும் வந்து நிற்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
பட் எக்ஸாக்டாக எனக்கு எந்த இடத்துக்குன்னு தெரில.
ஓ, இதெல்லாமே ஃபெரிஸா?
இது ஃபெரி கிடையாது.
மிலிட்ரி மாதிரி ஏதோ நிற்குது.
இது ஆமாம், இது என்ன கப்பல்னு தெரில. ஆனால் ஃபெரி வரும் இங்கே.
ஓகே,
நம்ம வந்து
இப்போ நம்ம ஐலாண்டில் தான் இருக்கோமா?
இது பிரம்மட்டன் வந்து ஐலாண்டு மாதிரி கிடையாது.
ம்
ஓகே, பிரம்மட்டன்ங்கிறது ஒரு ஊர். சியாட்டல்லேருந்து நீ கீழே போய் டக்காமா போய் சுற்றி வர்றதுக்கு நேராக ஃபெரியில் எடுத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்து பிரம்மட்டனில் விட்டுருவாங்க.
ம் இப்போ டக்கமா போய் சுற்றி வந்துட்டு இருக்கோம்ல. நம்மளும் கட்டை கட்டி வச்சிருக்காங்கப்பா. இந்த கோட்டை தாண்டி வராத அப்படின்னு ரிசர்வ்டுன்னு போட்டு வச்சிருக்காங்க. நீங்க இப்போ தாறுமாறா போயிட்டு இருக்க. கோன் போய் எடுத்துட்டு வந்துடலாம் ஃபர்ஸ்ட். கோனை இடிச்சு தள்ளிட்டு வேற வேலை பார்ப்பீங்க போல.
Daddy பின்னாடி போயிடும்
யார் வரா?
இடிச்சா என்ன காசா பணமா அப்படிங்கிறீங்களா?
நினைக்கிறேன்.
உனக்கு தட்டி தூக்கிடுவோமா?
Seriously, Daddy.
சீரியஸா டச் ஆகுதுப்பா. கேம்ப் சைட் வந்தாச்சு. ரிசர்வ் போட்டிருக்காங்க. 27, 28. ஏய் செமப்பா, நல்லா இருக்குல்ல? ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி பார்த்து. தர்ஷினி இதோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்னு நினைக்கிறேன்ல?
அடிக்கிறது
Not
உடச்சி கிடங்கு வேறு போய்.
Super super.
It's really hard.
கொஞ்சம் குட்டி சைட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஃபென்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க.
கோட்டை தாண்டி வரக்கூடாது அப்படின்னு போட்டிருக்காங்க.
ஸோ இந்த பக்கம் யாரும் வரக்கூடாது. அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கிற சைட்டுக்கும் ஃபென்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ
எலக்ட்ரிசிட்டி இது. இந்த பக்கம்
என்ன இந்த ரோடு கீழே வந்து கொஞ்சம் கல்லாக இருக்குது.
ஏதாவது போட்டிருந்தாங்கன்னா தெரியாது இல்ல? இந்த பக்கம்லாம் கொஞ்சம் செடியா இருக்குப்பா. இந்த பக்கம்லாம் கொஞ்சம் செடியா இருக்கு.
ஆமாம், நம்ம டென்ட் அங்கே போட முடியாது, நம்ம இங்கே போட்டுக்கலாம்.
இந்த பக்கம் போட்டுக்கலாமா?
என்ன கொஞ்சம் கல்லு கல்லாக இருக்குது மட்டும்தான்.
ஆ,
மற்றபடி நம்ம மேட் எடுத்து வந்துருக்கிறனால மேட் எடுத்து போட்டு டென்ட் இப்படி போட்டுடலாம்.
கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி,
இல்லைன்னா எல்லா கலர்ஸும்
இந்த பக்கம் கூட தள்ளி போட்டுக்கலாம் கொஞ்சம்.
அதான் கொஞ்சம் தள்ளி போட்டு இப்படி போட்டுக்கலாம், இங்கே போட்டுக்கலாம்.
ம் ம் இன்னைக்கு கொஞ்சம் சில்லா இருக்குல்ல?
Daddy.
இங்கே பாரு, இங்கே போட்டாங்க பாரு.
Ban. So no wood or charcoal allowed.
Fire allowed.
Gas or propane, self contained camping stoves and portable gas fire pits allowed. So இங்கே ஃபயர் வைக்கக்கூடாது, நமக்கு வேணால் கேஸ் வச்சு சுட்டுக்கலாம்.
சரி, யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
Yay.
இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக எடுத்துகிட்டு வரலாம்னு நினச்சோம், இருந்தாலும் ஃபுல் ஆயிடுச்சு. கொஞ்சம் சில்லாக தான் இருக்குது. ஃபேன் யூஸ் ஆகாது மோஸ்ட்லி. ஹீட்டர் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஏப்பா நீ ஸ்கூட்டர் ஓட்டுறியா? நாங்களும் டென்ட் போடுறக்குள்ள ஸ்கூட்டர் ஓட்டுங்க.
ம்
தூங்கிட்டு இருந்தேன், அப்படியே எடுத்து ஸ்கூட்டர் ஓட்ட போகிறேன். விழுந்துடாத எங்கேயாவது, கேர்ஃபுல்லாக ஓட்டணும். ஓகே.
ம்
ஏய், நான் இருக்கேன். என்ன பண்ணுனா?
ஒன்றும் பண்ண தேவையில்ல, அப்படியே தூக்க வேண்டியதான்.
நான் பிடிச்சாச்சு.
எங்க முட்டாலும் பட்டன்
இல்ல, எனக்கு பட்டன்
பட்டர் பிடிச்சி நல்லா இழுக்கணும். அப்படி
இப்படி வர மாட்டேங்குது. எனக்கு வர மாட்டேங்குது. Let me help you. ஏய், கண்ணுக்குள்ள வருதா?
ம்
ஏய், யாரோ இது கலர் வச்சிருக்காங்க. ஆமா, சரி சரியா.
ஸ்ப்ரே லைட் அடிச்சு விட்டுலாமா?
ம் கொசு இருக்கான்னு சொன்னா பூச்சியெல்லாம் இருக்குது.
பூச்சி இருக்கு. கொசு இருக்கா?
ம்
கொசு இருக்கிற மாதிரி தெரியல, பூச்சி வேணா இருக்கு. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் மரமெல்லாம் இருக்கு, எதுக்கோ அடிச்சுக்கலாம்.
ம்
பின்னாடி பக்கம் அடிச்சிட்டிங்களா?
ம்
What?
இந்தடி ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்ததுக்கு யூஸ் ஆகுதா?
ம்
கேன் இங்கே தான் வாங்கணும். அந்த மேலே இருக்கிற பம்ப் மட்டும் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தோம். ரைட்டா?
ம் ஸோ தண்ணியில் ஓப்பன் பண்ண
Yes, Daddy.
அது க்ளோஸ்டாக இருக்குது, லாக்கில் இருக்குது.
Yes, Daddy, it's lost.
இதுவா?
<laughs>
இந்த இதில் ஃப்ரண்ட்டில் அது லாக்கில் இருக்குது.
ம் தண்ணி வரும்.
தண்ணி வருது.
Okay, water ready.
என்னப்பா ரெடியா?
ஆ ரெடிப்பா.
ப்ளே ஏரியாலாம் இருக்காமா?
ஆமாம், வந்தாச்சு, டென்ட்டு போட்டாச்சு.
போய்
ஓகே, இப்போ டைம் என்னாச்சு? 8 மணி தான் ஆச்சா? நல்லா வெளிச்சம் இருக்குது. சரி, அதுக்குள்ளே போயிட்டு ப்ளே ஏரியாலாம் போயிட்டு வந்துட்டு ம் ம் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் வந்து எப்பவும் போல் சாப்பிட்றது, சுடுறது எல்லாத்தையும் ஆரம்பிப்போம்.
அங்கே இருக்க ப்ளே ஏரியா அங்கே போயிட்டு சுற்றி பார்த்துட்டு ஆரம்பிப்போம். சுடுறது ஆரம்பிப்போம்.
இப்போ நம்ம சைட் வந்து 1 2 3 அது மட்டும்தான் கொஞ்சம் காம்பேக்டாக இருக்குது.
என்ன
ஆனால் இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருக்குது, எல்லாத்துக்குமே ஃபென்ஸ் போட்டிருக்காங்க.
தாராளமா பெருசா இருக்கு. ம்
ஆனால் கொஞ்சம் எல்லாமே ஒய்டாக இருக்குது. கரெக்டாக கொஞ்சம் இடம் இருக்குது.
ம்
ஏன்னா இங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 டென்ட்டெல்லாம் தாராளமாக போடலாம் நம்ம வந்தோம்னா.
ஆமா, நல்லா விஸ்தாரமா இருக்கு இடம்.
ம்
இங்க யாருமே டென்ட் போட,
இவ்வளவு மட்டும் தான் இருக்கு இல்ல?
ம்
கேம்ப் சைட் வந்து இவ்வளவு தானா முடிஞ்சா?
ஆமாம், இது ஒரு குட்டி கேம்ப் சைட்டு. இப்படி ஒரு சின்ன ஒரு சர்க்கிள் இப்படி வந்துச்சுன்னா முடிஞ்சு.
ம்.
இல்லை இல்லை, அங்கேயெல்லாம் இருக்குது. ஓகேவா?
அந்த பக்கம் இருக்கா?
அங்கெல்லாம் வந்து இது வந்து எலக்ட்ரிக் சைட்டு.
ஓ, அதெல்லாம் எலக்ட்ரிக் அதா?
அதெல்லாம் எலக்ட்ரிக் இல்லாதது, நார்மலாக இருக்கிற without electric.
ஓகே
Oh, I see the playground.
okay okay.
அதனால தான் இந்த கீழே எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாருமே ஆர்வி மாதிரி தானே எடுத்துகிட்டு வராங்க.
ம்,
அதனால் கீழெல்லாம் கொஞ்சம் ரோடு இல்லாமல் வெறும் கல்லுகள்லாம் போட்டு வச்சுருக்காங்க.
வச்சிருக்காங்க. ம், ஆர்விக்கு தகுந்த மாதிரி வச்சிருக்காங்க.
ஆமாம், ஆர்விக்கு தகுந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஏன்னா மோஸ்ட்லி ஆமாம் ஆர்வி தான் வச்சுருப்பாங்க.
மோஸ்ட்லி எலக்ட்ரிக் சைட்டுனாவே ஆர்விக்கு தான் இருக்குது.
என்ன
நம்ம வந்து ஆக்குபை பண்ணிக்கிறோம்ல, கொஞ்சம் சேஃபா இருக்கட்டும்னு.
ம் ம் ப்ளே ஏரியாவா?
அங்க இருக்கு பாரு, play area இருக்கு.
Play area அங்க இருக்கு.
தண்ணி பாரு, தண்ணி பிளே ஏரியா பக்கத்துலயே இருக்கு.
ஆமாம், அங்கே ப்ளே ஏரியா இருக்குது.
செம்ம செம்ம சைட்டுப்பா.
ம், நல்லா தான் இருக்குது பார்க்கு. ஓகே.
நிறைய மக்கள் விளையாடிட்டு இருக்காங்க. நம்ம இப்படி வாங்க, இப்படி போயிட்டு வரலாம்.
ம், வாங்க இப்படி போய் இப்படி என்ன இருக்குன்னு போய் பாட்டுடலாம். ஆ, ஆமாம், ஒரு கோகுல போகிற மாதிரி இருக்கா?
குகையில போயிட்டு
ஆ, அட்வென்ச்சராக இருக்குது நைட்டில்.
அட்வென்ச்சரா இருக்கு. அப்படி போனா கரெக்டா ரோட்ல நல்லா தான் போலாம்.
ஆமாம், இப்படி போனால் ரோட்டில் போய் போயிடலாம். கொஞ்சம் அட்வென்ச்சர் வேணும்னா இந்த மாதிரி கோகுல உள்ளே புகுந்து போகலாம்.
இந்த மாதிரி போகலாம். பெஞ்சில் போட்டிருக்காங்கப்பா.
ஆமாம்.
காடோட பேர் வருது இதுக்குள்ள நடந்த கடிக்கு.
ஆ,
Hello.
Water, winter water சப்ளையா?
water
Okay, நம்ம அப்படி திரும்பி வந்து அப்படி வந்துருந்தோம்னா அப்படி வந்துருக்கலாம். நம்ம கோகுலம் வந்தங்காட்டிக்கு இங்கே வந்துருச்சு. ஸோ இதான் rest room.
So this was a short.
rest வருதா?
யார் ரெஸ்ட் ரூம் வருதோ போயிட்டாங்க அவங்க.
போயிட்டு வந்து
Okay.
So இது வந்து ஷவர்னு நினைக்கிறேன். ஸோ 2 ஷவரு, அந்த பக்கம் வந்து ரெஸ்ட் ரூமு.
பாஸ்வேர்ட் போட்டிருக்காங்க.
ஏன்னா பாஸ்வேர்டு போட்டு வச்சிருக்காங்க.
இது பாஸ்வேர்ட் போட, இது பாஸ்வேர்ட் போட.
பாஸ்வேர்டு போட்டால் தான் ஓப்பன் ஆகும் போல இருக்குது. அவசரத்துக்கு போக முடியாது போல இருக்கு.
கேம்ப் சைட் புக் பண்றப்ப ஏதாவது பாஸ்வேர்ட் கொடுத்துருப்போம், செக் பண்ணி பாருங்க மெயில் எடுத்து.
இருங்க ஒரே நிமிஷம், பாஸ்வேர்டு செக் பண்ணிவிட்டு என்னென்னு பார்ப்போம்.
Camp ground host site 39 போட்டிருக்காங்க. பாஸ்வேர்ட் கேட்டுட்டுமா?
ஆமாம், பாஸ்வேர்டு இங்கே பக்கத்தில் ஒரு கேம்ப் சைட்டில் போய் எங்க பாஸ்வேர்டு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டோம். அவங்க பாஸ்வேர்டு சொல்லியிருக்காங்க. மேபி நம்ம வந்து வரும்போது வந்து அங்கே என்ட்ரியில் யாரும் இல்லை, இருந்திருந்தால் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ, இல்லை கேட்டிருப்போம். ம்.
நம்ம வரும்போது யாரும் இல்லை. சரி பரவாயில்ல, பக்கத்தில் இருக்கிறவங்க ஹெல்ப் பண்ணிட்டாங்க. சரி போய் பாஸ்வேர்டு போட்டு பார்ப்போமா, அதில் ஒர்க் ஆகுதான்னு இல்லையா செக் பண்ணுவோம்.
So what's the password, Daddy?
சொல்லக்கூடாது, பாஸ்வேர்ட் சொல்லக்கூடாது.
ஃபைனலி ஒர்க் ஆயிடுச்சு.
பாஸ்வேர்டு ஒர்க் ஆயிடுச்சு, ஒர்க் ஆயிடுச்சு. ஆமாடி. ஸோ இது வந்து ஷவரு. ஸோ ஷவர் வந்து நல்லா நீட்டாக தான் இருக்குங்க. வாவ், குட்டி ஷவர். ஷவர் நீட்டாக இருக்குது.
இந்த பக்கம் வாங்க, சுத்தி சுத்தி
வரீங்களா இல்லையா ப்ளே ஏரியாவுக்கு?
இருட்டு ஆயிட போகுது.
பாரு, எல்லா கேம்ப் சைட்டுக்கு முன்னாடியும் ஓரளவுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஸ்பேஸ் நிறைய கொடுத்துருக்காங்கப்பா. இதான் விளையாடுறதுக்கு.
செம பிளேஸ் தான்.
ம்
இந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணல. நல்லா இருக்கு. கேபின் இருக்கு, கேபின் சன்செட் வியூவா?
ம் கரெக்டாக சன்செட் வீக் வந்தாச்சு.
லேக்கு பக்கத்துல சன்செட் வியூ, செம வியூ.
ம் அதனால ப்ளே ஏரியாலாம் இருக்குது. ம்
ரொம்ப வெயிலா இருந்தா ரொம்ப ஓப்பனா இருக்கு இங்க. But okay, mostly evening time தான் வருவோம்ல.
ம் இப்போ ஒரு லைட்டாக கொஞ்சம் சில்லுன்னு இருக்குது.
சில்லா இருக்கு.
காற்றடிக்குது நல்லா. இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்கா?
செம சூப்பரான வியூ பாயிண்ட்.
ம்
சன்செட் வியூ பாயிண்ட்டுக்கு செம சூப்பரான பாயிண்ட்.
கரெக்டு.
கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகணும், ரொம்ப இதாக முடிஞ்சுச்சு.
இப்போ தான் சன்செட் வந்து இப்போ தான் முடிஞ்சுச்சு. ம் கேர்ஃபுல்லாக போங்க. என்ன எல்லாம் மண்ணாக இருக்குது, கல்.
கம் பேக் வெயிட்.
ம் ஆனால் இங்கே பீச்சில் குளிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துக்கு குளிக்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
Just view point. தண்ணி இப்போ நிறைய இருக்கு, அதனால Maybe வேற ஏதாவது பிளேஸ்ல யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
But nice view point.
இங்கே யூஸ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ம்
பட்டாசெல்லாம் வெடிக்கிறாங்க, நம்ம வரோம்னா.
ஆமாம் ஆமாம், நம்ம வரணும் பட்டாசுல அடிக்கிறாங்க.
அது ஸ்மெல் வருதா?
ஓ, கீழே தண்ணி டச் பண்ணி பார்க்கலாம். ஸ்டெப்ஸ்ல இருக்குப்பா.
ஓ, இந்த பக்கம் போயிட்டு மறுபடியும் திரும்புகிற மாதிரிலாம் இருக்குது. வா.
ஜம்ப் ஆகுதான்னு பாருங்க யாராச்சும்.
ஆமாப்பா, எப்போ இருக்கு பாருங்க.
ம்
அப்படியே கிச்சு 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 கிச்சுன்னு இருக்கு இல்ல?
இது ஓஷன் வாட்டரா?
ஆமா, ஓஷனோட பேக் வாட்டர் இது.
இன்னும் கொஞ்சம் கூட அப்படி போய் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இங்கே தண்ணி இருக்கா?
ஆமா, இது டச் பண்ணா ஸ்விம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம். No no don't touch. இன்னும் வாட்டர்லாம் கொஞ்சம் டர்ட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆனா அங்க கிளீனா இருக்கு.
ம்
ஆனா வேற வாட்டர்ல இது ஸ்விம் பண்ணுவதா?
பாத்துங்க, மண்ணா இருக்கு.
தண்ணி சவுண்டு நல்லா கேக்குதுப்பா.
ம்.
டொக்கு டொக்குன்னு கேக்குது.
இது கல்லுல படுற மாதிரி அது வந்து.
வியூ பாயிண்ட், தண்ணி சவுண்டு செம்மையா இருக்கு.
ம், நல்லா இருக்குல்ல?
ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது.
ஆமா,
ம்.
இன்னைக்கு கொஞ்சம் கிளைமேட்டும் நல்லா இருக்கனால நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
குளிக்கலாமா?
எப்படி இருக்கு பாருங்களேன் பிளேஸு, அப்படியே ஜிகு ஜிகு ஜிகுன்னு அப்படியே ஓப்பனாக நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு.
இது எல்லாமே ஐலாண்டு.
வந்து எப்படி சாப்பிடணும்னா, யாரா தடபுடலான விருந்து சாப்பிடணும்னா பக்க சைட்ல யாராவது சமைச்சு வச்சிருப்பாங்க, அங்க போய் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம்னு வச்சுக்கோ.
காட்டுக்குள்ள. ம். பக்கத்து வீட்டிலலாம் என்ன பண்ணியிருப்பாங்க, எல்லாம் ஃப்ரோசன் ஐட்டம் எடுத்து வந்து வச்சுருப்பாங்க.
இயற்கையோட இயற்கையா அவங்களோட சாப்பிட வேண்டியதான். நம்மளோட இது ஆரம்பிச்சாச்சா?
ம்.
கிரீன் ஸ்டார்ட்.
டின்னர் பார்த்தீங்கன்னா சப்பாத்தியும் தக்காளி சட்னி. எம்மையா இருக்கா?
நல்லா இருக்கு.
இன்னும் காமிக்கிறதா? எம்மையா இருக்கா?
தக்காளி சட்னி.
ஓ, ஃபஸ்ட்டு என்ன காணை போட்டுருவோமா?
கார்ன் போட்டாலும் சரி, சிக்கன் போட்டாலும் சரி.
ஒரு காணை வச்சுட்டு ஒரு சைடில்
அதுக்கப்புறம் அப்படியே சிக்கன் வச்சு விடுவோம்.
வச்சுருவோம். ம்.
Super super.
என்ன பண்ணுறீங்க? சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்களா?
அவ சாப்பிட்டு நான் சாப்பிட்டேன்.
ம்.
நான் நிறைய சப்பாத்தி சாப்பிட்டுருக்கேன்.
நீ நிறைய சப்பாத்தி சாப்பிட்ருக்கியா? பாடுறா, உனக்கு தான் சிக்கனு காணெல்லாம் போட்டிருக்கு பாரு.
நான் ஒரு சப்பாத்தி தான் சாப்பிட்டேன்.
நீ ஒரு சப்பாத்தி தான் சாப்பிட்டியா?
ஆமா, சிக்கன் கார்ன் அதெல்லாம் சாப்பிட்டேன். நான் சப்பாத்தி ரொம்ப பிடிச்சிருக்கு. அது பீஸ் இருக்குல்ல, நிறைய போட்டாதான் கொஞ்சம் போடும். அது ஒரு ஸ்பூன் போடு, ரெண்டு ஸ்பூன் போடு. இதான் நிறைய போட போடு.
சிக்கன் ரெடி ஆயிடுச்சுப்பா.
சிக்கன் ரெடி ஆச்சா?
ம்.
சிக்கன் ரெடி ஆச்சு. பிள்ளைங்களும் ரெடி ஆயிட்டாங்க.
லைட்டாக கொஞ்சம் குளிருது.
லைட்டாக குளிருது, இப்போவே குளிருது.
ம்.
இப்போ ஜூலை எண்டில் தான் இருக்கும்ல? ஜூலை எண்டுக்கு என்ன குளிர் குளிருது. டேஸ்ட் பண்ணலாமா?
ம்.
ம், எல்லாமே.
செம்மையா இருக்கு. லெமன் கூட இருக்கு.
ம்.
இப்படி சாப்பிடலாம். இப்படி தான் சூப்பராக இருக்கும். நல்லா சாப்பிடணும். பேபி கார்ன் சூப்பராக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக வேவிச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்றது செம்மையாக இருக்கும். என்ன கேம்ப் சைடில் பெஸ்ட் ஃபஸ்ட்டு இந்த வீடியோ சாப்பிட்டா.
ஆமா, லாஸ்ட் இயர்.
டின்னர் என்னது?
சப்பாத்தி, சப்பாத்தி தக்காளி சட்னி. நல்லா இருக்கு. கிளைமேட்டுக்கு அதுக்கும் சாப்பிட்றதுக்கும் செம்மையாக இருக்குது.
ஆமா, நைட் ஆயிடுச்சுல.
நிலா சோறு சாப்பிட்றோம். ஆனால் நிலாவை தான் காணும். நிலா சோறு இல்லை, நிலா சப்பாத்தி. நிலாவை காணும்.
I think நிலா வந்து மரம் மறைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
மேபி மரம் மறைச்சிருக்கலாம். கரெக்ட் ஆயிடுச்சு.
மேபி அந்த நிலா ஒன்று ஊருக்கு போயிட்டா.
இப்போ ரெண்டு மூணு நட்சத்திரம் தெரிஞ்சு அதுவும் காணாம இருக்கு இருக்கு. பற்றிக்கிச்சு பற்றிக்கிச்சு, போதும். என்னப்பா பண்ணுறீங்க தர்ஷினி? ஃபைனலி.
நல்லா இப்படி அப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணணும். இப்படி பண்ணாதான் வந்து
ஆனால் ரொம்ப கருக விடாதீங்க. போதும் போதும்.
இல்லைன்னா மெல்ட் ஆகுனா தான் நல்லா இருக்கும். மெல்ட் ஆகலைன்னா உனக்கு என்ன ஆகாது, ஒரு மாதிரி இருக்கும், ரப்பர் மாதிரி இருக்கும்.
அம்மா ஒரு மாதிரி
நல்லா மெல்ட் ஆனால் தான் அப்போ தான் ஜூஸியாக வரும்.
ஆனால் ரொம்ப பிளாக் ஆயிருதுல்ல.
உனக்கு வேணுமாப்பா?
ஆ, எனக்கு வேண்டாம்ப்பா, போதும். வயிறு ஃபுல் ஆயிடுச்சு. மார்னிங் சாப்பிடுவோம்.
ஜூஸி இப்படி இப்படி வருதுன்னு.
சீஸ் மாதிரியா?
ஜெய்ய, என்ன பண்ணுற? உட்காந்து சாப்பிடுங்க.
All set.
All set.
Yes.
அவங்க என்ன பண்ணுறாங்க?
காஃபி படுக்க போகிறோம்.
ஆல்
ஹீட்டர் இல்லாமல் தூங்க முடியல, கொஞ்சம் சில்லாக இருக்குது.
ஆமாம், இன்னைக்கு வந்து
நல்ல வேளை எலக்ட்ரிக் கேம்ப் சைட் வந்தோம் இல்லை?
ஹீட்டர் வச்சுருக்கு. ஹீட்டர் இருந்தங்காட்டிக்கு பரவாயில்ல.
AC.
ஏன்னா கொஞ்சம் சில்லுன்னு தான் இருக்குது கரெக்டாக.
ஏசி இல்லாமல்
Yes.
கொஞ்சம் சில்லுன்னு தான் இருக்குது.
ம்
கொஞ்சம் எலக்ட்ரிக் இல்லாத கேம்ப் சைட் இதுக்கப்புறம் போகிறது கொஞ்சம் கஷ்டம்.
ம்
ஒருவேளை வாட்டர் பக்கத்துலேயே இருக்கிறதுனால சில்லாக இருக்கா என்னன்னு தெரில. ம்
அப்படி கூட இருக்கலாம். சுற்றியும் தண்ணி இருக்குது.
ம்
Okay, good night.
Good night.
நாளைக்கு மீட் பண்ணலாம்.
Okay, நம்ம தூங்க போறோம்.
ம், தூங்கலாம்.
தூங்க போகிறோம். காலையில் எழுந்திரிச்சு ப்ளே ஏரியாவில் போய் விளையாட போகிறோம்.
அப்புறம் வாட்டர் பலூன் விளையாட போறோம்.
வாட்டர் பலூன் விளையாட போகிறோமா?
ஆமா, எடுத்துட்டு வந்துட்டோம்.
எடுத்துகிட்டே வரலையே அம்மா. எடுத்துட்டு வந்துட்டோமா?
வாட்டர் சும்மா சொல்றீங்க.
பாத்தியா? சும்மா சொல்கிறேன்னா? சரி, விளையாடலாம் நாளைக்கு. வெயில் வந்ததுக்கப்புறம் விளையாடலாம். ஓகே,
வேல் வலினும்
வெயில் வெளியிடணும் விளையாட முடியாதடா, சில்லாக இருக்கும்.
இல்ல வேலை விளையாடலாம்.